தசைகளுக்கும் நோய் எதிர்ப்பு சக்திக்கும் என்ன கனெக்ஷன் இருக்கு? நம்ம தசைகள், இந்த ஸ்கெல்டல் மசில்ஸ்ல ஒரு முக்கியமான அமினோ ஆசிட் இருக்கு, அதுக்கு பேர் குளூட்டமைன். இந்த இம்யூனிட்டி சம்மந்தப்பட்ட செல்ஸ், இம்யூன் செல்ஸ் வந்து இந்த குளூட்டமைனை தான் பிரைமரி ஃபியூலாக யூஸ் பண்ணி வேலை செஞ்சுட்டு இருக்கு. நல்லா ரெகுலராக எக்ஸசைஸ் பண்ணுறவங்க, அடிக்குவேட்டாக எக்ஸசைஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த ஸ்கெல்டல் மசில்ஸ் வந்து ஆக்டிவாக இருக்கும், நல்ல சைஸில் இருக்கும். அப்போ வந்து குளூட்டமைன் சப்ளை ஷார்ட்டேஜ் இருக்காது. இம்யூன் சிஸ்டம் வந்து ஆப்டிமலாக இல்லாட்டி ஹையராகவே வேலை செஞ்சுட்டு இருக்கும். ஃபிசிக்கலி இன்ஆக்டிவாக இருந்தால், டிசீஸ்லேருந்து ரெக்கவர் ஆகாமல் இருந்தால், ஏஜிங் ப்ராசஸ் அன்ஹெல்தியாக இருந்தால், மசில் லாஸ் ஆகி இந்த மசில் சைஸ் வந்து கம்மியாக தான் செய்யும். அப்போ இம்யூன் சிஸ்டம் வந்து அதோட ஃபங்க்ஷனும் இம்பேர் ஆக தான் செய்யும். இப்போ வந்து இம்யூன் சிஸ்டம் வந்து நல்லா நம்ம வந்து க- கடைசி காலம் வரைக்கும் நல்லா வேலை செய்யணும்னா நம்ம மசில் சைஸை வந்து நம்ம மெயின்டைன் பண்ணி தான் ஆகணும். அதுக்கு வந்து ஃபிசிக்கலி ஆக்டிவாக நல்லா Strength Training பண்ணால் தான் முடியும். இப்போ நான் பைசப்ஸ் கேர்ள்ஸ் பண்ணுறேன். இந்த மூவ்மெண்ட் எங்கே நடக்குன்னா எல்போ ஜாயிண்ட்ல நடக்குது. இந்த எல்போ ஜாயிண்ட்டை மூவ் பண்ணுற தசைகள் பார்த்தீங்கன்னா எல்போ ஃப்ளக்ஸார்ஸ். அது இந்த எல்போ ஜாயிண்ட் பக்கத்துலேயே தான் இருக்குது. ஸோ அந்த டிஸ்டன்ஸ், இந்த தசைகள், இந்த எல்போ ஃப்ளக்ஸார்ஸ்க்கும் இந்த எல்போ ஜாயிண்ட்டுக்கு நடுவில் ஒரு டிஸ்டன்ஸ் வந்து எஃபர்ட் ஆர்ம். இப்போ இந்த எல்போ ஜாயிண்ட் வந்து அதுலேருந்து இந்த டம்பிள் இருக்கிற அந்த லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஜாஸ்தியாக இருக்குது. அது வந்து ரெசிஸ்டன்ஸ் ஆர்ம். ஸோ இந்த எஃபர்ட் ஆர்மோட ரெசிஸ்டன்ஸ் ஆர்ம் ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் வந்து மெக்கானிக்கலி டிஸ்அட்வான்டேஜஸ் லிவர் சிஸ்டம். இப்போ இந்த வெயிட் வச்சு காமிச்சிருக்கேன். வெயிட் இல்லைன்னா கூட இந்த பிரின்சிபல் தான் பாடி இயங்கிக்கிட்டு இருக்கு. பரவலான almost almost all the joints and மசில்ஸ்க்கு வந்து இந்த பிரின்சிபல் தான். இது ஏன் இந்த டிசைன், இந்த இயற்கை நுட்பம் ஏன் அப்படின்னா, எக்ஸசைசஸ் செஞ்சா நல்ல ஸ்ட்ரென்த் கெயின் ஆகும். அஹ் அந்த அந்த ஸ்ட்ரென்த்தை ப்ரிசர்வ் பண்ணால் ஹெல்த் அண்ட் ஹெல்தி லாஞ்சிவிட்டி. இப்போ எக்ஸசைஸ் செய்யாதவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கும் மார்பிடிட்டிஸ் நிறைய வரும், உபாதைகள் நிறைய இருக்கும். அதை வச்சுக்கிட்டே கொஞ்ச நாள் ஆயுட்காலம் நீ நீளணும் இல்லையா? ஸோ அவங்க செய்யற சின்ன சின்ன மூமெண்ட்ஸ்ல கூட அந்த ஸ்ட்ரென்த்தை ப்ரிசர்வ் பண்ண முடியும். அதுக்காக தான் அந்த இயற்கையின் நுட்பம்.